அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள் இந்த பாடத்திலிருந்து பேஜ் நம்பர் 19 பாருங்க. 2NH3 plus CO2 gives NH2 CO NH2 plus H2O. இந்த NH2 CO NH2 அப்படிங்கிறது யூரியாவோட ஃபார்முலா. இந்த வினை பார்த்தீங்கன்னா யூரியாவை தயாரிக்கும் வினை. யாருக்கிட்டேருந்து தயாரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமோனியாவும், அமோனியானா NH3, அமோனியாவும் கார்பன் டை ஆக்சைடும் வினை புரிஞ்சு யூரியா தயாரிக்கிற வினையோட சமன்பாடு இது. இந்த சமன்பாடை கொடுத்துட்டு இதில் 646 கிராம் அமோனியாவையும் 1.144 கிலோகிராம் கார்பன் டை ஆக்சைடையும் வினை புரிய அனுமதிச்சா அந்த வினையில வினை கட்டுப்பாட்டு காரணி யாரு, உருவாகும் யூரியாவின் அளவு எவ்வளவு, வினை புரியாமல் மீதி இருக்கிற வினை காரணியோட அளவு எவ்வளவு, இந்த மாதிரி ஒரு கொஷின் கொடுத்து அதை ஒர்க் அவுட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த கொஷினை படிக்கிறப்பவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இது வினை கட்டுப்பாட்டு காரணியை அடிப்படையாக கொண்ட ஒரு கணக்கு. ஒரு சமன்பாடு கொடுத்துட்டு அதில் வினை கட்டுப்பாட்டு காரணி யாருன்னு கேட்குறாங்க. யூரியாவோட அளவை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. வினை புரியாமல் மிகுதியாக இருக்கிற வினை காரணியோட அளவை கண்டறிய சொல்கிறாங்க. அது யாருன்னு நம்ம சொல்லணும். இப்போ இந்த ப்ராப்ளமை தான் நம்ம இந்த வீடியோவில் ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது புக்கில் பார்த்தா அதே கொஷின் தான். இந்த சமன்பாட்டை மறுபடியும் ஒரு தடவை எழுதிட்டேன். இந்த மாதிரி வினை கட்டுப்பாட்டு காரணி, எஞ்சியுள்ள காரணி இதெல்லாம் கண்டுபிடிக்கணும்னா எப்போவுமே ஒரு டேப்லர் காலம் மாதிரி போட்டு நம்ம சால்வ் பண்ணுவோம். முதல்ல நம்ம என்ன எழுதிடுவோம்னா அந்த வினையில் இருக்கிற வினைப்படு பொருட்கள் அமோனியாவும் கார்பன் டை ஆக்சைடும் அதை எழுதிட்டோம். அடுத்தது வினை விளை பொருட்கள் யூரியாவும் நீரும் அதையும் எடுத்து எழுதிட்டோம். இப்போ இந்த சமன்பாடு சமன்படுத்தப்பட்டு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிடுங்க. கண்டிப்பாக சமன்படுத்தப்பட்டு தான் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். முதல்ல வேதி வினை கூறு விகித குணகம் எழுதணும். இந்த வார்த்தைகள்லாம் அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. பட் என்ன இதுக்கு அர்த்தம்னா சிம்பிளாக இந்த வினைப்படு பொருள்களுக்கு முன்னாடியும் வினை விளை பொருள்களுக்கு முன்னாடியும் இருக்கிற நம்பர் அதுதான் குணகம். அதை எடுத்து எழுதணும். இப்போ பாருங்கள், அமோனியாவுக்கு முன்னாடி 2ன்ற நம்பர் இருக்குது. ஸோ 2 போட்டாச்சு. கார்பன் டை ஆக்சைடுக்கு முன்னாடி யாருமே இல்லை, அப்போ 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போ அதோட குணகம் 1. இங்கேயும் யாரும் இல்லை, அப்போ 1 இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதுக்கும் 1. H2Oக்கு முன்னாடி யாரும் இல்லை, அப்போ இதுக்கும் 1.
ரைட்டா? இந்த வேதி வினைக்கூறு விகித குணகம் எழுதிட்டோமா? ஆக்சுவலாக இது எதை மீன் பண்ணுதுன்னா, யார் யார் எத்தனை மோல்கள் வினை புரிஞ்சு யார் யாரை எத்தனை மோல்கள் உருவாக்குது அப்படிங்கிறது தான். அப்போ இந்த பார்த்த உடனே நம்ம என்ன புரிஞ்சுக்கலான்னா, இங்கே அமோனியாவும் கார்பன் டை ஆக்சைடும் 2:1 அப்படிங்கிற ரேஷியோவில் விகிதத்தில் வினை புரியுது. இதுதான் அடிப்படை, இதுதான் முக்கியம், இதை வச்சு தான் நம்ம சால்வ் பண்ணணும். இப்போ கொஷினுக்கு போகலாம். கொஷினில் என்ன சொல்கிறாங்க? வினாவில் வினைப்படு பொருட்கள் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க, வினை விளை பொருட்கள் கொடுத்துடல, அதனால ஐஃபன் போட்டுட்டேன். இந்த வினைப்படு பொருள்களில் அமோனியா வந்து 646 கிராம், கார்பன் டை ஆக்சைடு பார்த்திங்கன்னா 1.144 கிலோகிராம். இது கொஷினில் கொடுத்துருக்கிறத அப்படியே எழுதிட்டேன். ஆஸ் பர் ஈக்குவேஷன், சமன்பாட்டின்படி நம்ம மோல்கள் எழுதியிருக்கோம். இதெல்லாம் மோல்களை குறிக்கும். கொஷின் படி கிராமு கிலோகிராமில் கொடுத்துருக்குறாங்க. நீங்களே சொல்லுங்கள், இது மோலில் இருக்குது, இது கிராம் கிலோகிராமில் இருக்குது. நம்மளால் ஈஸியாக சால்வ் பண்ண முடியுமா? கஷ்டம். அப்போ என்ன பண்ணணும்? யூனிட்டை ஒரே மாதிரி ஆக்கணும். அப்போ இந்த மோல்கள் அப்படியே இருக்கட்டும், இந்த கிராமில் நிறை கொடுத்துருக்குறாங்களே, இதை நம்ம ஒரு சிம்பிள் ஃபார்முலாவை யூஸ் பண்ணி மோலாக மாற்ற முடியும். பட் மோலாக மாற்றுறதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் கிராம் கிலோகிராம்னு வேறு வேறு யூனிட்டில் இருக்கிறாங்க. அவங்கள முதல்ல சேம் ஆக்கிடுவோம். அப்போ இந்த கிலோகிராமை கிராம் ஆக்கணும்னா என்ன பண்ணணும்? 1000த்தால் பெருக்கணும். அப்போ பெருக்குனா இதை நான் இங்கே எழுதிடுறேன், 1144 கிராம்னு ஆகிடும். ஸோ இதை கிராமாக மாற்றிட்டோம். இப்போ நம்ம மோல்களாக மாற்றலாம். இந்த மோல்களின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சிம்பிள் ஃபார்முலா இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா? மோல்களின் ஷார்ட்டாக எழுதுகிறேன். மோல்களின் எண்ணிக்கை is equal to நிறை பை மோலார் நிறை. இந்த ஃபார்முலாவை நீங்கள் மறக்கவே கூடாது, ஏன்னா நிறைய இடத்துல நம்ம இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணுவோம். நிறை பை மோலார் நிறை. புரியுதா? இப்போ நிறை நமக்கு தெரியுமா? இதோ இருக்கே நிறை. மோலார் நிறை நமக்கு தெரியுமா? அந்த சேர்மத்தோட ஃபார்முலா தெரிஞ்சால் ஈஸியாக மோலார் நிறை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பாருங்க, முதல்ல அமோனியாவோட மோல்களின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்கலாமா? எப்படி கண்டுபிடிக்கிறது? நிறை எவ்வளோ இருக்குது? 646 பை மோலார் நிறை. அமோனியாவோட மோலார் நிறை எப்படி கண்டுபிடிக்கிறது? நைட்ரஜனுக்கு அப்படியே இங்கே ரெஃபர் பண்ணிடலாமா? நைட்ரஜன் ஒரு நைட்ரஜன் இருக்குது 14, 3 ஹைட்ரஜன் இருக்குது, ஒரு ஹைட்ரஜனுக்கு 1, 3 ஹைட்ரஜனுக்கு 3, இப்போ 17. அப்போ 17 தான் அமோனியாவோட மோலார் நிறை. இப்போ 646 17ஆல் வகுங்க, 646/17 இங்கே போட்டுடுறேன். ஒரு தடவை 2 3 4 3 தடவை போகும். 3 7 21, மீதி 2, 3 1 3, 3 2 5. இப்போ கழிச்சிங்கன்னா இதில் ஒரு 3, இதில் ஒரு 1, இந்த 6 இறக்கிடுங்க. இப்போ இங்கே 7 இருக்கா? 7 8ஆல் பெருக்குன்னா 56 வரும்ல. ஸோ அதை வச்சு நான் கெஸ் பண்ணுறேன். 8 7 56, மீதி 5, 8 1 8, 8 5 13. இப்போ 38 மோல்கள். அப்போது this is equal to 38 மோல்கள். அதே மாதிரி கார்பன் டை ஆக்சைடோட மோல்களின் எண்ணிக்கை, அதுக்கும் நிறை பை மோலார் நிறை தான். அப்போது 1144 நிறை பை மோலார் நிறை. கார்பன் டை ஆக்சைடுக்கு ஒரு கார்பனுக்கு எவ்வளவு? ஒரு கார்பனுக்கு 12, ஒரு ஆக்சிஜனுக்கு 16, 2 ஆக்சிஜன் இருக்குது, 2 16 32, அப்போ 44. ரைட்டா? ஸோ பை 44. இப்போது 1144 44ஆல் வகுப்போம். ரெண்டால் போகும். 2 5 10, 7 2 14, 2 2 4. இதில் 2 2. இப்போ இதில் 2 எத்தனை தடவை போகும்? 2 2 4, மிச்சம் 1, 8 2 16, மீதி 1, 6 2 12. இப்போ இதில் வந்து 2 11 தடவை போகும். இப்போ இந்த 11 கண்டிப்பாக இதில் போகும். 2 தடவை 22, மீதி 6 66, 6 11 66, அப்போ 26. அப்போ this is equal to 26 மோல்கள். ஓகேவா? கொஷினில் கொடுத்துருக்கிற அளவை, அதாவது அமோனியாவோட அளவையும் கார்பன் டை ஆக்சைடோட அளவையும் நம்ம மோல்களை மாற்றிட்டோம். இப்போது சமன்படுத்தப்பட்ட சமன்பாட்டோட அடிப்படையில் மோல்கள் இருக்குது. கொஷினில் நிறையா கொடுத்ததையும் நம்ம மோல்களாக கன்வெர்ட் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு ரொம்ப ஈஸி. இப்போது என்ன அர்த்தம்? 38 மோல்கள் அமோனியாவும் 26 மோல்கள் கார்பன் டை ஆக்சைடையும் கலந்து வைக்கிறோம். அப்போ வினை புரிய அனுமதிக்கப்பட்ட மோல்கள் இவங்க தான். ஆனால் உண்மையிலே அவங்க எவ்வளவு?
வினை புரியுறாங்க அப்படின்னா அது எதை அதை அடிப்படையாக கொண்டது? இந்த வேதி வினைக்கூறு விகித குணகத்தை அடிப்படையாக கொண்டது. அப்போ நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? இங்கே 38 மோல் இருக்குது, இங்கே 26 மோல் இருக்குது. இவங்க 2:1 அப்படிங்கிற ரேஷியோவில் தான் வினை புரிவாங்க. அப்போ இவர் ஒரு பங்குனா இவர் 2 பங்கு. அப்போ கார்பன் டை ஆக்சைடோட ஒரு பங்கு 26ன்னு வச்சுக்கிட்டோம்னா அப்போ அமோனியா எவ்வளோ இருக்கணும்? 26 2 52 இருக்கணும். ஆனால் இங்கே இருக்கிறதே 38. அதனால் இதை பேஸ் பண்ணி இது ஒரு பங்குன்னு வச்சுக்க முடியாது. ரைட், இதை ரெண்டு ரெண்டு பங்குன்னு வச்சு பார்ப்போம். இப்போது 38 மோல்களை 2 பங்குன்னு சொல்கிறோம்னா ஒரு பங்கு எவ்வளவு? 19 மோல்கள். கரெக்டா? அப்போ ஒரு பங்கு 19 மோல் இங்கே இருக்கா? இருக்குது, அதிகமாக இருக்குது. அப்போ இங்கே எக்ஸாக்டாக 2 மோல்கள் வினை புரியணும்னா 2 மோல்கள்னா 2 பங்குனா அப்போ 38 மோல்களில் 2 பங்கு 38 வினை புரியும், 38 மோல்களும். ரைட்டா? எப்படி? இது 2 பங்கு வினை புரியுது. அப்போது இது 2 பங்குனா இது ஒரு பங்கு தான். இப்போ 2 பங்கு 38னா ஒரு பங்கு 19 மோல்கள் தான் வினை புரியும். இப்போ வினைப்படும்ன்றதுனால இதுக்கு நம்ம ஐஃபன் போட்டுடுறோம். இப்போ வினை நடக்குது. 38 மோல்கள் அமோனியா கூட 19 மோல்கள் கார்பன் டை ஆக்சைடு வினை புரியுது. அப்போ இது ஒரு பங்கு, ஒரு பங்கு எவ்வளவு? 19. அப்போ இது 19 மோல்கள் தான் உருவாகணும். இதுவும் ஒரு பங்கு தான். ஒரு பங்குனா 19 மோல்கள். இப்போ 19 மோல்கள் தான் நீரும் இங்கே உருவாகும். புரியுதா உங்களுக்கு? அப்படியே நீங்கள் செக் பண்ணி பாருங்களேன். இது 2 மடங்கு இருக்கும், இது ஒரு மடங்கு, இது ஒரு மடங்கு, இது ஒரு மடங்கு. அடுத்தது இங்கே எவ்வளவு யூரியா உருவாகுதோ அதோட அளவை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ யூரியா அப்படிங்கிறப்ப 19 மோல்கள் உருவாகுது. ஆனால் அளவுன்றப்ப நம்ம நிறையில் சொல்லணும். அப்போது 19 மோல்கள் யூரியாவை நம்ம என்னவா மாற்றணும்? நிறையாக மாற்றணும். இப்போ இதே ஃபார்முலாவை எடுத்துக்கலாம். மோல்களின் எண்ணிக்கை is equal to நிறை பை மோலார் நிறை. இப்போ நிறை தானே நமக்கு வேணும். இப்போ மோல்களின் எண்ணிக்கை இன்ட்டு மோலார் நிறை. ஸோ உருவாகும் யூரியாவின் அளவு is equal to மோல்களின் எண்ணிக்கை இன்ட்டு மோலார் நிறை. இப்போ மோல்களின் எண்ணிக்கை எவ்வளவு இங்கே? 19 மோல்கள் இன்ட்டு மோலார் நிறை எவ்வளவு? யாருக்கு? யூரியாவுக்கு. யூரியாவுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது? அதோட ஃபார்முலா NH2CONH2 இல்லையா? அப்போ 2 என் இருக்குது. ஒரு எண்ணுக்கு 14, 2 எண்ணுக்கு 28, ஒரு கார்பன் 12, ஒரு ஆக்சிஜன் 16, 4 ஹைட்ரஜன் 4. ஆட் பண்ணுங்கள், 6 4 10, இது ஒரு 10 20, மீதி 2 60. ஸோ 60 தான் இதோட மோலார் நிறை. அப்போ இன்ட்டு 60. இப்போ இந்த 19 இருக்குல்ல, இதை இன்னும் அழகாக எழுதுறாங்க. இது வேணாம், அப்படியே இருக்கட்டும். இது 19 மோல்கள், இது மோல்களின் எண்ணிக்கை தானே. 19 மோல் இன்ட்டு 60, இது வந்து மோலார் நிறை, கிராம் பர் மோல். அப்போது இந்த மோலையும் பர் மோலையும் நம்ம அடிச்சிடலாம். கிராம் மட்டும்தான், அளவுன்னு சொல்கிறப்ப நிறை இல்லையா? அப்போ பாருங்கள், நமக்கு கிராமில் கிடச்சிருச்சு. ஸோ இதை பெருக்குங்க, 0க்கு 0, 96 54, மீதி 5, 6 6 6 5 11, 1140 கிராம் உருவாகும். பட் கொஸ்டினில் இதை கிலோகிராமில் கொடுத்துருந்தாங்களா? இல்லை இல்லை, இது கிராமில் சொன்னால் இது கிலோகிராம்லன்னா நீங்கள் என்ன பண்ணிடணும், இதை 1000தால் வகுத்துடணும். வகுத்துட்டிங்கன்னா 1.14 கிலோகிராம். ஸோ கிராமில் சொல்லணும்னா 1140, கிலோகிராமில் சொல்லணும்னா 1.14. அடுத்தது இங்கே வினை கட்டுப்பாட்டு காரணி யார்? யாரோட அளவு மீதி இல்லையோ, எந்த பொருள் மீதி இல்லையோ, எந்த பொருள் முழுவதும் வினையில் ஈடுபட்டுச்சோ அதுதான் வினை கட்டுப்பாட்டு காரணி. பாருங்க, இது வந்து அமோனியா 38 மோல்கள் இருந்துச்சு. வினைப்படும் மோல்களின் எண்ணிக்கையும் 38. அப்போ 38ல் 38 போச்சுன்னா 0. இப்போ மிச்சம் இது இல்லவே இல்லை. அதனால் யார் இது? அமோனியா. அமோனியா தான் வினை கட்டுப்பாட்டு காரணி. ரைட்டா? அமோனியா தான் வினை கட்டுப்பாட்டு காரணி. அடுத்தது மிகுதியாக உள்ள வினைப்பொருள். யார் மிச்சம் இருக்கிறாங்களோ அவங்க தான் மிகுதியாக உள்ள வினைப்பொருள். இப்போது இது கார்பன் டை ஆக்சைடு. பாருங்கள், கொஸ்டினில் 26 மோல் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் உண்மையிலே வினைப்படும் மோல்கள் 19 மோல்கள். 26ல் 19 போச்சுன்னா மீதி 7 மோல்கள் இருக்கும். யார்? 7 மோல்கள் கார்பன் டை ஆக்சைடு இருக்கும். அப்போ இதோட நிறை அளவு என்ன அப்படின்னா, நிறை is equal to இதே ஃபார்முலா, மோல்களின் எண்ணிக்கை இன்ட்டு மோலார் நிறை. மோல்களின் எண்ணிக்கை 7 மோலு, மோலார் நிறை நமக்கு தெரியும் 44, 44 கிராம் பர் மோல். கரெக்டாக பர் மோல். இப்போ இதுவும் இதுவும் கேன்சல் ஆகிடும். இதையும் பெருக்குங்க. 7 நாங்க 28, மீதி 2, 7 நாங்க 28, 2 30.
அப்போ 308 கிராம் மிகுதியாக இருக்குது. இதை நீங்கள் கிலோகிராமில் சொல்லணும்னா அப்படியே 1000த்தால் வகுங்க. அப்போ 0.308 கிலோகிராமாக இருக்கும். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். இதுதான் ஆன்சர். ஸோ யார் வினை கட்டுப்பாட்டு காரணின்னு கண்டுபிடிச்சிட்டோம், அமோனியா. யார் மிகுதியாக உள்ள வினைப்பொருள் அப்படின்னு பார்த்தா கார்பன் டை ஆக்சைடு. எவ்வளோ மிகுதியாக இருக்குது? 308 கிராம் மிகுதியாக இருக்குது. எவ்வளவு யூரியா இங்கே தயாராகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.14 கிலோகிராம். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள்.